எல்லாருக்குமே மன அமைதி நிறைந்த வாழ்க்கை வேணும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா இந்த மன அமைதி அநேகருக்கு கிடைப்பது இல்லை. மன அமைதி எதனால தடைப்படுகிறது அப்படின்னு நீங்க பார்ப்பீர்களாக இருந்தால் அது வெளிவேடத்தால நமக்கு தடைப்படுகிறது. மன அமைதி தடைப்படுவது வெளிவேட வாழ்க்கையால. இந்த வெளிவேட வாழ்க்கைக்கு உதாரணமாகத்தான் மொத வாசகம் அமைந்திருக்கிறது. பவுலப்போஸ்தலன் கலாத்தியர்கிட்ட பேசுறப்போ அவர் ஒரு காரியம் சொல்றாரு. அதாவது திருச்சபையின் தூண்களாக அன்னைக்கு மூணு பேர் கருதப்பட்டு இருந்தாங்க. ஒன்னு கேபா, மற்றையது யாக்கோபு, அடுத்தது யோவான். இந்த கேபா என்ன தெரியுமா பண்ணாரு? ஒரு வாட்டி இந்த யாக்கோபு வர்றதுக்கு முன்னாடி பிற இனத்தார்கள் அவர்களோடு கூடவே சேர்ந்து இருந்து உண்டார், குடித்தார், ரொம்ப ஜாலியா இருந்தார். ஆனா யாக்கோபு வர்றாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டதுமே என்ன பண்ணாரு, தான் நல்லவர் போல நடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறமாக பிற இனத்தாரை கண்டா, இந்த பாருங்கப்பா, நீங்கெல்லாம் பிற இனத்தாரு, உங்க கூட எல்லாம் வந்துன்னா சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்லவர் ஒன்று நல்ல வேடம் போட ஆரம்பிச்சாரு. இத கண்டு கொண்ட பவுலப்போஸ்தலன் என்ன தெரியுமா பண்ணாரு? கண்டுட்டு அப்படியே பேசாம போய்விடல. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? கேபாவை கூப்பிட்டு, இத பாரு, எதுக்கு நீ இப்படி பண்ற? இப்போ அவர்கள் பிற இனத்தார் அப்படின்னு சொல்லி தெரியுது இல்லையா? அவர்களை நாம நம்முடைய சபைக்குள்ளாக ஈர்த்து கொள்ளும் பொழுது இந்த சபையின் சில சட்ட திட்டங்களை அவங்க பின்பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க செய்தி சொல்றீங்க இல்லையா? அவர்களுக்கு நீங்க சட்டம் போடுறீங்க இல்லையா? அப்படி சட்டம் போடக்கூடிய நீங்களே அந்த சட்டத்தை மீறி அவர்கள் என்னெல்லாம் பண்றாங்களோ அதே நீங்க பண்ணுவீங்களாக இருந்தால் அதுக்கப்புறமாக நீங்க எப்படி அவங்கள நீங்க போடுற சட்டத்தின்படி வாழும்படி எதிர்பார்த்துக்கலாம். இந்த வெளிவேடம் வேணாமே. இந்த வெளிவேடம் இரட்டை வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த இரட்டை வாழ்க்கை என்ன தெரியுமா பண்ணும்? உங்க மன அமைதியை உங்க கிட்ட இருந்து பறித்து விடும். இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில இரட்டை வாழ்க்கை வாழுவீங்களாக இருந்தால், வெளிவேட வாழ்க்கை வாழ்வீர்களாக இருந்தால், அந்த வெளிவேடத்தை இன்னைக்கு நிறுத்திக்கோங்க. ஏன் தெரியுமா? இந்த வெளிவேட வாழ்க்கையில உங்களுக்கு பறி போவது உங்க மன அமைதி. ஒருவேளை மன அமைதி தேடி நீங்க அலைவீங்களாக இருந்தால், உங்களுக்கே தெரியாம நீங்க இரட்டை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், அந்த இரட்டை வாழ்க்கை நீங்க நிறுத்தி பாருங்க. அந்த வெளிவேட வாழ்க்கையை நீங்க நிறுத்தி பாருங்க. மன அமைதி தானாக வந்து கொள்ள வாழ்க்கையில் மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழலாம். ஆமென்.